சாணக்கியா மற்றும் முத்திரையர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. லப்பர் பந்து படத்துடைய விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுத்து இயக்கம் Tamilarasan Pachaimuthu, music Sean Roldan, cinematography Dinesh Purushothaman, edited by Madhan Ganesh. இதில் நடிச்சிருக்கிறது ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சஞ்சனா, ஸ்வஸ்விகா, பாலசரவணன், காளி வெங்கட், தேவதர்ஷினி மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன, இது வந்து ஒரு கிரிக்கெட், காதல், எமோஷன், அப்புறம் வந்து ஒரு சமூக உரிமை, இதெல்லாம் கலந்த ஒரு கலவை. அழகாக வந்து என்டர்டெய்னிங்காக வந்து ஆரம்பத்துலேருந்தே வச்சுருக்காங்க. கிரிக்கெட் எவ்வளோ தூரம் முக்கியம், நம்ம வந்து கிரிக்கெட் வந்து எவ்வளோ தூரம் வந்து எல்லாரையும் வந்து ஒன்று சேர்க்கும். அதே சமயத்தில் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில டிஃப்ரென்சஸ், அது வந்து அந்த கிரிக்கெட்டுக்கு எவ்வளோ எதிர்ப்பாக இருக்குது. ஒரு டீமுக்குள்ளே வரணும்னு நினைக்கக்கூடிய ஹரிஷ் கல்யாண் அவர்கள் ஃப்ரீலான்சர் மாதிரி, அதாவது கெஸ்ட்டாக எல்லா டீமுக்கும் விளையாடக்கூடியவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அட்டகத்தி தினேஷ் அவர் வந்து ஒரு ஸ்டார் பிளேயராக இருக்கார். ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணும் ஹரிஷ் கல்யாணம் தான் வந்து பேர். ஸோ இப்படி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, ஹரிஷ் கல்யாணும் அட்டகத்தி தினேஷும் வந்து ஒரு எதிரெதிர் டீமாக இருக்கிற மாதிரி வந்துடுறாங்க. கடைசியில் வந்து வேறு வழியே இல்லாமல் ஒன்று சேர்ந்து ஜெயிக்கிறாங்களா இல்லையா ஒரு டோர்னமெண்ட்டை அப்படிங்கிறது தான் வந்து கதை. கடைசியாக ஒரு மெசேஜும் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி திறமை தான் வந்து முக்கியம், மற்ற இதுவும் வந்து முக்கியம் கிடையாது, அதுதான் வந்து ஒரு ஒரு தேவையான விஷயமா இருக்கணும், அடிப்படையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து நிறைய இடங்களில் வந்து டைலாக்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமாக நம்மளை மறந்து சிரிக்க வைக்குது. மியூசிக் அதே மாதிரி ரொம்ப அழகாக பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து அழகாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேட் பண்ண வேண்டிய இடத்துல அழகாக எலிவேட் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாமே வந்து தேவையான அளவு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குது. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து அழகாக சொல்லணும்னா வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஹரிஷ் கல்யாண் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் அட்டகத்தி தினேஷ் குறிப்பாக வந்து அவர் வந்து இது வரைக்கும் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு யங் கேரக்டர் கொஞ்சம் ஷார்ட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வயசான கேரக்டராக வர ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காரு. யதார்த்தமாக வந்து அந்த கேரக்டரை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து அந்த கேரக்டரை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு ரொம்ப பிலீவபுளாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் அண்ட் சஞ்சனா, அப்புறம் சஸ்விகா அவங்க அம்மாவை பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் பாலசரவணன் கூடவே வந்து ஒரு அழகான ட்ராவல், டைலாக்ஸ் நிறைய கவுண்டர் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதெல்லாமே ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. So acting performance and characterisation and dialogues எல்லாமே கண்டிப்பாக டிக் வாங்கும். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் குறிப்பாக சொல்லும் வந்து அந்த ஃபீலை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அந்த ஒரு கரண்ட் ட்ரெண்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடம் எல்லாமே வந்து டிக் வாங்கும். கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னராக வந்து பண்ணியிருக்காரு. ஸோ டேரக்ஷன் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு சில இடங்களில் எடிட் வந்து வேகமாக போகுது, ஒரு சில இடங்களில் வந்து டிலேடாக போகுது. ஒரு எமோஷ்னல் இன்ட்ராக்ஷன் இருக்கிற இடங்களில் வந்து டைலாக் டு டைலாக் கட்ஸாக இருக்குது. அதை வந்து கொஞ்சம் அந்த கேப் விட்டு அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸில், அவங்க சைலன்ஸில், அந்த ஸ்டில்னஸில் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த எமோஷன்ஸ் நல்லா கன்வே ஆகும். அதை விடாமல் டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் வந்து கொஞ்சம் வந்து டிக் வாங்காமல் போகுமோன்னு தோணுது. அண்ட் அதே மாதிரி அந்த ஒரு சமூக பிரச்சனையை வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து அதை வந்து ஒரு கடைசியாக ஒரு மெசேஜாக வந்து திறமை தான் முக்கியம், அதை பாருங்கள், வேறு எதையும் பார்க்காதீங்கன்னு சொல்லி முடிச்சிருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அது வந்து கொஞ்சம் வந்து நிரடலாக இருக்கிற மாதிரி விஷயம், அது ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். அந்த இடம் வந்து டிக் வாங்காது. மற்றபடி ஒரு ஜாலியான படம், ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான படம். கிரிக்கெட், எமோஷன், லவ் இது எல்லாமே சேர்ந்து ப்ளஸ் ஒரு நல்ல ஃபன்னான ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லப்பர் பந்து தாராளமாக நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.